Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோவோட தான் வந்திருக்கேங்க. நம்ம லைஃப்பில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்குங்க. தேவையில்லாமல் வந்து குட்டி குட்டி பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரும். இல்லை ஒரு மூணாவது மனுஷங்க மூலமாக கூட பிரச்சனை வரலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, வீட்டில் நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னும் போது அதை எப்படி கம்மி பண்ணலாம், அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை வந்து எப்படி நம்ம கம்மி பண்ணலாம், எப்படி அதை வந்து பாசிட்டிவாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு குட்டி ஒரு சொல்யூஷன் தான் இது. ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் தான் இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும், வேறு டம்ளர் எடுத்துக்க வேண்டாம். கண்ணாடி டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக water வந்து நம்ம ஃபில் பண்ணிக்க போகிறோம். இதில் நம்ம யூஸ் பண்ணுற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்உப்பு. கல்உப்பு பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலை வந்து விரட்டக்கூடிய சக்தி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம கல்உப்பு வச்சு பரிகாரம் பண்ணுறோம். கல்உப்பு வந்து இயற்கையாகவே உருவானதுங்க. மகாலட்சுமியோட அம்சம், மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள் கல்உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதனால தான் பூஜை அறையிலையும் சரி, நம்ம வீடுகள்லேயும் சரி, வாசலில் எல்லா இடத்துலையும் கல்உப்பு நம்ம வந்து பயன்படுத்திகிட்ருக்கோம். இந்த தண்ணியில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்உப்பை ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மெத்தடை முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பலன் தெரியும். இது செய்கிறது மூலமாக என்னெல்லாம் சரியாகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எதிர்மறையான சிந்தனை வரும் பார்த்தீங்களா, நிம்மதியே இருக்காது. ஏதாவது இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்னு நம்ம மைண்டு வந்து எதையா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். நிம்மதியே இல்லாமல் ஒரு லைஃப் போயிட்டுருக்கோம். ஸோ அது எல்லாமே மாறுங்க. அதே மாதிரி இது எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெட்டில் படுக்கிறீங்க அப்படின்னா, கட்டிலில் படுக்கிறீங்கன்னா உங்கள் கட்டில் கீழே தலைக்கு நேராக வைங்க. இல்லை பாயில் படுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் தலைமாட்டு அந்த தலைகாணிக்கு பக்கத்தில் வச்சுருங்க, உங்கள் தலை இருக்க இடத்துல வச்சுருங்க. இதை வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து சிங்க்லேயோ இல்லை கால்படாத இடத்துலையோ இல்லை நீரோடைகள் இருந்தால் நீரோடைகளில் கூட நீங்கள் விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிகிட்டே இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு அந்த எதிர்மறையான சிந்தனை இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிம்மதி இருக்கும், நல்ல தூக்கம் இருக்கும், கெட்ட கனவுகள் வராது. ஸோ இதை இருபத்தோரு நாள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த சண்டைகள், தேவையில்லாத சண்டைகள் இது எல்லாமே இருக்காது. அதே மாதிரி நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம கடல் தண்ணீர்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா வீடு ஃபுல்லாக தெளித்து விட சொல்லுவாங்க. இந்த கங்கை நீர் அதெல்லாம் வந்து வீட்டில் தெளித்து விடுறது வந்து ரொம்ப நல்லது. கங்கா ஜலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த எதிர்மறையான எண்ணங்கள் வராது, எதிர்மறையான விஷயங்களும் நடக்காது. ஸோ இது வந்து ரெகுலராக ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயர் பிஃபோர் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சுதுங்க. வீட்டில் தேவையில்லாத சண்டைகள் வராது, அதே மாதிரி செலவுகள் கம்மியாகும், நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வந்து மூவ் ஆகும்.
நிறைய விஷயங்கள் இப்போ எதிர்மறையான விஷயங்கள் இருக்குன்னா அது உடனே போயிடும், நம்ம வீட்டை விட்டே போயிடும். ஸோ அது வந்து எனக்கு அப்படியே நான் வந்து ரியலாக ஃபீல் பண்ணது, எனக்கு இதெல்லாம் நடந்தது. ஸோ நம்ம சேனலில் போடுற ஒரு ஒரு பரிகாரமும் நான் பண்ணி எனக்கு ஒரு நல்ல பலன் கிடச்சனால தான் நான் அதை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கோம். என்னடா இது படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு மனசோட ஓ நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.